வணக்கம், நான் உங்கள் மகிஷாராஜன். இன்னைக்கு செட்டிநாடு பிரான் தொக்கு பண்ணுறோம். இந்த மாதிரி பெரிய பிரான் வாங்கி பார்த்தீங்களா எவ்வளோ தண்டி இருக்குன்னு. ஒரு பிரான் வந்து கிராம் 75 கிராம் இருக்கான அந்த மாதிரி கொஞ்சம் பெருசாக வாங்கிடுங்க. இந்த மாதிரி பிரான் வாங்கினீங்கன்னா தொக்கு பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இது வந்து செட்டிநாடு தொக்கு இன்னைக்கு பண்ண போகிறோம். பிரானில் பாருங்கள், இந்த மாதிரி பீஸ் கொஞ்சம் பெருசாக வாங்கிடுங்க. இந்த மாதிரி பெருசாக இருந்தால் தான் நல்லா செய்கிறதுக்கு நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு அந்த நறு நறுன்னு கடிப்படாமல் நல்லா செமையாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி நாங்கள் பெருசாக வாங்கியிருக்கிறோம். இப்போ செய்ய போகிறோம், செஞ்சுட்டு காமிக்கிறேன். எல்லார் வீட்லேயும் ப்ரான் பண்ணுவீங்க, அது ஒரு குழம்பு மாதிரி வைப்பீங்க, எல்லாம் சும்மா மசாலா அரைச்சி ஊற்றி ஒன்று வைப்பீங்க. இது தொக்கு எதுவுமே மசாலா கிடையாது, வெறும் மிளகாத்தூள் மல்லித்தூள் போட்டு நாங்கள் எங்கள் ஸ்டைலில் புளி ஊற்றுவோம். பொதுவாக மீன்னா மீன் அந்த மாதிரி ஒரு ஐட்டம் இருந்தால் லைட்டாக புளி இருந்தால் சூப்பராக இருக்கும். நாங்கள் அதை புளி ஊற்றி செய்வோம். நிறைய பேர் புளி ஊற்றி செய்ய மாட்டாங்க. இது லைட்டாக புளி ஊற்றினா இதை விட நல்லாயிருக்கும். தேங்காய் போடாமல் வெறும் மசாலாவில் பிரட்டி அப்படியே எடுத்து செய்கிறது. இப்போ எப்படி செய்கிறேன்னு பாருங்கள். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு நான் சொல்கிறேன். இதுக்கு தேவையானது சின்ன வெங்காயம் 1 கிலோ. நாங்கள் பிரான் தொக்கு இன்னைக்கு பண்ணுறோம். அதுக்கு 200 கிராம் சின்ன வெங்காயம் வச்சுருக்கிறேன். ஒரு 2 தக்காளி, ஒரு 150 கிராம் இருக்கும். 2 தக்காளி, ஒரு 3 டீஸ்பூன் மிளகாத்தூள், அதே அளவுக்கு மல்லித்தூள் 3 டீஸ்பூன், தேவைக்கேற்ப லைட்டாக மஞ்சத்தூள், ஒரு 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு, ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் பொழந்து வச்சிருக்கிறேன். தேவைக்கேற்ப கடுகு, தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் வெந்தயம், 2 வரமிளகா, புளி, தாளிக்கிறதுக்கு எண்ணெய், கருவேப்பிலை, கொத்தமல்லி. கொத்தமல்லி 4 பீஸ் மேலே போட்டு அப்படி இறக்குறதுக்கு. ப்ரான் இது 1 கிலோ இருக்குது. இந்த மாதிரி பெரிய சைஸாக வாங்கிடுங்க. பெரிய சைஸாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அது வேகும்போது ஓரளவுக்கு சுருங்கும். சுருங்கினதுக்கப்புறம் அது வேகிற கரெக்டாக இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம எண்ணெய் ஊற்ற என்னென்ன செய்ய போகிறோம்னா, ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றுறோம். நான் ரிஃபைண்ட் ஆயில் வச்சுருக்கிறேன். உங்கள் வீட்டுக்கு தேவையான இருந்தால் கடலெண்ணெய் வைங்க, தேங்காய் எண்ணெய் செய்யலாம், நல்லெண்ணெயில் செய்யலாம். நல்லெண்ணெய் செஞ்சால் இன்னும் நல்லாயிருக்கும். நாங்கள் என்னென்னா இது ரிஃபைண்ட் ஆயிலே செஞ்சு பழக்கமாயிடுச்சு. அதனால் ரிஃபைண்ட் ஆயில் செய்கிறேன். இப்போ அடுப்பு பற்ற வைக்கலாம். அடுப்பு பற்ற வச்சிருக்குது. அதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றுறோம். நாங்கள் ரிஃபைண்ட் ஆயில் ஊற்றுறோம். நீங்கள் உங்களுக்கு எந்த ஆயில் தேவையோ அது ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றிங்கன்னா சூப்பராக இருக்கும். நாங்கள் ரிஃபைண்ட் ஆயிலே சமைச்சனால ஆயிலே ஊற்றுறோம். ஒரு கிலோ எடுத்துருக்கிறேன். பெரிய டீஸ்பூனுக்கு ஒரு 4 டீஸ்பூன் இல்லை 5 டீஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கிங்க. கொஞ்சம் ஆயில் நல்லா இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அந்த கொஞ்சம் கிரேவியாக தெரியும். ஆயில் ரொம்ப கம்மியாக இருந்தால் ட்ரையாக தெரியும். இப்போ நம்ம ஊற்றிருக்கிறோம்.
ரிஃபைண்ட் ஆயில் ஊற்றிருக்கிறோம். ரிஃபைண்ட் ஆயில் என்ன அதிகமாக என்னன்னா கொஞ்சம் ஆயில் நிறையா ஊற்றுனீங்கன்னா கொஞ்சம் இதாக இருக்கும். என்னன்னா ரொம்ப ட்ரையாக பண்ண முடியாது. இது வந்து கொஞ்சம் அதாவது என்ன ட்ரையாக இருக்கும் இந்த மசாலா. அதனால் கொஞ்சம் ஆயில் பசை இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால தான் கொஞ்சம் ஆயில் ஜாஸ்தியாக ஊற்றிருக்கிறோம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. உரிச்சு வச்சிருக்க சின்ன வெங்காயத்தை போடுறோம். இந்த சின்ன வெங்காயம் நல்லா பொரிய விடணும். பொரிஞ்சால் தான் கிரேவிக்கு ரெடி ஆகும். இல்லைன்னா சின்ன வெங்காயம் தனியாக பிரான் தனியாக தெரியும். வதங்கிருச்சு. இந்த டைம்ல வரமிளகா போடுறோம். வரமிளகா போட்டதும் ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா கீறி வச்சிருக்கிறேன். அந்த பச்சை மிளகா போடுறோம். பச்சை மிளகா நல்லா வந்துருச்சு. இந்த டைம்ல இஞ்சி தக்காளி போடுறோம். தக்காளின்னா ஒரு 100 கிராம் இருக்கும். 2 தக்காளி போட்டிருக்கிறேன். 100 கிராம் இருக்கும் ஆப்பிள் தக்காளி. தக்காளி போட்டதும் தேவைக்கேற்ப உப்பு. ஏன்னா தக்காளியும் வெங்காயம் கொஞ்சம் உடையிறதுக்காக கொஞ்சம் உப்பு போடுறோம். உப்பு போட்டோடனே அந்த தக்காளி நல்லா நல்லா வெந்து இந்த மாதிரி மசாலா மாதிரி வரும். பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு கொஞ்சம் மசாலா மாதிரி வரணும். அப்போ நல்லா வெந்துடும். இந்த மாதிரி தக்காளியும் வெங்காயமும் நல்லா வெந்துருச்சு. என்னன்னா இதை பார்த்தீங்களா, அந்த மாதிரி மசாலா டைப்பில் வரணும். இந்த மாதிரி மசாலா டைப்பில் நல்லா வதங்கி வந்துருச்சுன்னா மசாலா மாதிரி நல்லா வதங்கி வந்துடும். இந்த டைமில் 1 கிலோ நம்ம பிரான் போட்டிருக்கிறோம். இதுக்கு இஞ்சி பூண்டு 1 கிலோவுக்கு 50 கிராம் இஞ்சி 50 கிராம் பூண்டு போடுவோம் பிரியாணிக்கு. இப்போ நான் அரைச்சி வச்சிருக்கிறது 50 கிராம் இஞ்சி 50 கிராம் பூண்டு வச்சிருக்கிறேன். அதில் 2 டீஸ்பூன் போடுறேன். 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு போட்டிருக்கிறோம்.
இஞ்சி பூண்டு போட்டோன்னே அந்த மணம் தன்னை போல வரும். இந்த டைம்ல நல்லா கழுவி வாஷ் பண்ணி வச்சிருக்கிற 2 கருவேப்பிலை போடுறோம். கருவேப்பிலை வந்து இதில் என்னன்னா, ஏன் இதில் உப்பு போடுறோம்னா, இது வேகணும். கருவேப்பிலை பொரியக்கூடாது. பொதுவாகவே கருவேப்பிலை போடுறது வீட்டிலலாம் எண்ணெயில போட்டு பொரிய விடுவாங்க. அந்த மாதிரி இது நாங்கள் பொரிய விடுறதில்லை. என்னன்னா கருவேப்பிலை வெந்தா தான் அந்த வெந்த கருவேப்பிலையோட ஃப்ளேவர் கிடைக்கும். பொரிய விட்டா அது மிச்சருக்கு மட்டுமே பொரிய விடுவோம், சட்னிக்கு பொரிய விடுவோம். இந்த மாதிரி கருவேப்பிலை லைட்டாக வெந்ததும் இது சின்ன வெங்காயம் நல்லா மசாலாவாகும். இந்த மாதிரி மசாலாவாயிரும். ஆனதுக்கப்புறம் ஒரு 3 டீஸ்பூன், சின்ன டீஸ்பூன் தான் வச்சுருக்கேன், பெரிய டீஸ்பூனில் இந்த 3 டீஸ்பூன் மிளகாத்தூள் போடுறோம். எந்த அளவுக்கு மிளகாத்தூள் போட்டோமோ அதை மிளகாத்தூள் போட்டோடனே ஒரு கலக்கலக்கிறீங்க எண்ணெயில். அப்போதான் அந்த மிளகாத்தூளோட ராஸ்மெல் போகும். இப்போ எந்த அளவுக்கு நம்ம போட்டோமோ அதே அளவுக்கு மல்லித்தூள் 3 டீஸ்பூன் வச்சிருக்கிறேன், அதையும் போடுறோம். போட்டு ஒரு கலக்கலக்கிறோம். தேவைக்கேற்ப கொஞ்சம் மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன். இந்த மாதிரி இப்போ எல்லாரும் ஒன்றா சேர்ந்துட்டாங்க பார்த்தீங்களா? எல்லா மசாலாவும் ஒன்று சேர்ந்து அப்படியே ஒரு அல்வா பதத்தில் இருக்குது. இந்த டைமில் கொஞ்சமாக கொஞ்சம் தண்ணி ஊற்றி பிரானை வேக வைக்கிறோம். இந்த மாதிரி மசாலா பூரா ஒன்றும் ஆயிரணும். இந்த மாதிரி சேரும்போது தண்ணி நிறைய ஊற்றக்கூடாது. அந்த 1 கிலோ பிரான் எவ்வளோ வேகமோ அந்த அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். 2 கை தொளிச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்களா, இது நல்ல மசாலாவாக இருக்குது. என்னன்னா இந்த மாதிரி ஒரு கெட்டியா இதான் பிரான் தொக்குக்கு உள்ள மசாலா. கிரேவி வேற. என்னன்னா கிரேவினா நாங்கள் மசாலா நிறைய அரைச்சி போடுவோம். முந்திரி திராட்சை, முந்திரி வெங்காயம் தக்காளியில வதக்கி அரைச்சி அந்த மாதிரி வைப்போம். அது கிரேவி. இது வந்து தொக்கு, இந்த மாதிரி தொக்கா இருக்கும். அப்போ இப்போ நம்ம தண்ணி ஊற்றியாச்சு. இந்த டைம்ல இந்த நல்லா வாஷ் பண்ணி நல்லா மேலெல்லாம் சுத்தம் பண்ணி கழுவிடுங்க. இந்த பிரான்ல வந்து மேலதான் அந்த குடல் இருக்கும். எல்லாத்துக்கும் அடி வயிற்றுல இருக்கும் குடல், பிரானுக்கு வந்து முதுகுல இருக்கும். நல்லா அந்த மாதிரி சுத்தமாக க்ளீன் பண்ணிடணும். ஏன்னா தெரியாதவங்க அப்படியே கழுவி போட்டுருவாங்க. நீ கடையில் போய் வாங்கினாலும் இந்த பிரானை பாருங்க, இங்க இருந்து நடு முதுகுல அப்படி கழுவணும். இந்த நடு முதுகுல அப்படி கழுவி கொண்டு வந்தா தான் இது கரெக்டா இருக்கும். அடி வயிற்றுல அதுக்கு ஒன்று, அடி வயிற்றுல வயிறு இருக்காது, முதுகுல மட்டுமே பிரானுக்கு வயிறு இருக்கும். அதனால எப்பவுமே முதுகை நல்லா சுத்தமா கழுவிடுங்க, இல்லைன்னா அந்த வாசம் வரும். இப்போ பிரானை போடுறோம்.
எப்படி இருக்கு பார்த்தீங்களா? மசாலா ஜம்முன்னு வரும். கொஞ்சம் வேகட்டு. என்னன்னா நாங்கள் பிரானுக்கு பொதுவாகவே வீட்டிலே, வெளியெல்லாம் எப்படி செய்கிறாங்கன்னு தெரியல. இப்போ நீங்கள் வீட்டில் எப்படி செய்கிறீங்கன்னா அதே மாதிரி மசாலா போட்டு தேங்காய் கொஞ்சம் எதாவது அரைப்பீங்க, ஏதாவது மசாலா பண்ணுவாங்க. நாங்கள் லைட்டாக புளி ஊற்றுவோம், லேசாக. அது புளி ஊற்றியாச்சுன்னா அந்த அதாவது வந்து என்னன்னா இந்த மிளகா, மல்லித்தூள், மஞ்சத்தூள், தக்காளி, வெங்காயம் இதெல்லாம் ஒன்றாகி ஒரு கிரேவி மாதிரி ரெடி ஆகிடும். லேசாக புளி அதுக்காக நிறைய ஊற்றக்கூடாது. நான் ஒரு நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளி வச்சிருக்கிறேன். அதை ஊற வச்சிருக்கிறேன். அது மீண்டும் அதை ஊற்றும் போது அதில் பாதி ஊற்றுவோம். பாதி ஊற்றி இது செய்யும் போது கரெக்டாக இருந்ததுன்னா நிறுத்திக்கலாம். ஏன்னா அப்ப நிறைய புளி போயிட்டாலும் அந்த பிரான் விரைச்சிக்கும், நல்லா இருக்காது. லைட்டாக பட்டும் படாமல் அந்த புளி இருக்கணும். அதனாலதான் தனியாக ஊற வச்சிருக்கேன். பிரான் கொஞ்சம் வேகட்டு. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு, தலை தலை தலைன்னு அந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி அல்வா பதத்துல அந்த மசாலாலாம் வந்து உடஞ்சி அப்படியே வெந்துச்சுன்னு வைங்க, அல்வா பதத்துல இருக்கும். என்னன்னா ஒரு பிரான் நம்ம பண்றோம், இது வந்துன்னா ஒரு கிலோன்னா ஒரு வீட்டுல 4 5 6 பேர் இருப்பாங்க, 4 பேர் இருப்பாங்க, 6 பேர் இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு தகுந்த மாதிரி அந்த கிரேவி ரெடி ஆகணும். அப்போ அவங்களுக்கு தகுந்த மாதிரி இந்த கிரேவி இருந்தால் தான் ஆளுக்கு 4 பீஸ் வைக்க முடியும். மொத்தமே அந்த கிராம் பிரான் வந்து ஒன்று 75 கிராம் இருக்கும். 75 கிராம்ல உங்களுக்கு ஒரு 50 இருந்து 75னா ஒரு 20 பீஸு, 15 பீஸு, 14 பீஸ் தான் வரும். அதில் பாதி கழுவி போயிடும். அப்போ நம்மளுக்கு அந்த 14 பீஸை எல்லாத்துக்கும் கொடுக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி மசாலா, அந்த மசாலா இதை சேர்த்து கொண்டு வரணும். என்னன்னா நம்ம செய்யும் போது அந்த மசாலா அதிகமாக விடணும்னா சாப்பாடுல வச்சு ஒரு தயிர் சாதம் இல்லை ஒரு சாம்பார் சாதம் வச்சு கலக்கி இதுல 2 பீஸும் அந்த மசாலாவோடு சேர்த்து சாப்பிட்டா அப்படி அப்படி இருக்கும். அதனாலதான் நான் இந்த பக்குவமா சொல்லி கொடுக்குறேன். என்னன்னா அந்த புளி மேட்ரு கம்பல்சரி யூஸ் பண்ணிடுங்க. என்னன்னா சீ ஃபுட் அப்படின்னாலே கொஞ்சம் புளி இருந்தால் மட்டுமே அது ருசிக்கும். அதனால நாங்கள் புளி ஊற்றுவோம். நீங்க அதுக்காக புளி ஊற்றுவோம்னா நிறைய புளி ஊற்றிடாங்க, சும்மா பட்டும் படாமல் லைட்டாக புளி ஊற்றுங்க. அப்பதான் அந்த கிரேவி நல்லா எடுத்து எடுத்து கொடுக்கும். ஓகே, இது வேகட்டு. அதுக்கப்புறம் நான் என்ன எவ்வளோ புளி ஊற்றுன்னு சொல்றேன். இந்த மாதிரி தொக்கு அந்த மசாலாவோடு வெந்தாச்சு. இப்போ இந்த டைம்ல, ஏன்னா புளி ஃபஸ்ட்டே ஊற்ற மாட்டோம், புளி ஊற்றினா கொஞ்சம் விரைச்சிக்கும், வேகாது. இந்த டைம்ல கொஞ்சம் அந்த 1 கிலோ ஒரு நெல்லிக்காய் சைஸ் நான் புளி ஊற வச்சிருக்கிறேன், கொஞ்சமா ஊத்துறேன். லேசாக அந்த கோட்டிங்க்கு மட்டும் புளி. அந்த கோட்டிங் புளி போட்ட உடனே புளி போட்டு லேசாக ஒரு கொதிக்க வச்சோன்னா இந்த மாதிரி பத்திரும். இந்த மாதிரி மசாலா ரெடி ஆயிரும். அப்படியே மலை சாரல் மாதிரி கொஞ்சம் மல்லித்தழை, இப்போ எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. மல்லித்தழை போட்டாச்சு. மலை சாரல் மாதிரி மல்லித்தழை போட்டோம். அடுத்து அதை ஆஃப் பண்ணுறோம். இப்போ ரெடி ஆயிடுச்சு. அப்படி பார்த்தா சாப்பிட தோணணும், அந்த மாதிரி இருக்கும்.